ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தா பயமாக இருக்குங்க. கண்டிப்பாக இலங்கை அணி ரொம்ப பாவம். அது மட்டும் இல்லாமல் இந்த முறை ஏசியா கப் பாகிஸ்தான் எதிரான இந்திய அணி தாங்க மீண்டும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் அணி அதிரடி வீரர் கேப்டன் சொல்லாங்க Misbah ul Haq பார்த்தீங்கன்னா அதிரடியாக இலங்கை எதிரான இந்திய அணி வெற்றி குறித்தும் நாளைக்கு தொடங்க போகிற இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் இறுதிப் போட்டி குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் அவரோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Misbah அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, உண்மையாக இலங்கை அணி பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குங்க. ஏன்னா 202 ரன் ஈஸியாக சேஸ் பண்ண வேண்டிய ஸ்கோரை நல்லா சேஸ் பண்ணிட்டு தான் வந்தாங்க. பட் கடைசி டைமில் அவங்களோட பேட்டிங் ரொம்ப நல்லா பண்ணல. அதே போல் சூப்பர் ஓவர்லேயும் அவங்களோட பேட்டிங் ரொம்ப மோசமாக பண்ணாங்க. அதனால தான் அவங்க தோல்விக்கு காரணம். இந்திய அணியை பார்த்தா உண்மையாக பயமாக இருக்குங்க. கண்டிப்பாக அவங்க இந்த முறை ஏசியா கப்பை வெற்றி பெறுவாங்க என்னை பொறுத்த வரைக்கும். பாகிஸ்தான் அணி என்னதான் ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் போன்ற அணி அடித்தாலும் இந்திய அணி அடிக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. இந்த சீரீஸில் ஒரு போட்டி கூட தோக்கல, தொடர்ந்து 6 போட்டி ஜெயிச்சிருக்காங்க. அதிலே தெரியலையா அவங்களோட குவாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்திய அணி உண்மையாக தலை சிறந்த அணிங்க. இந்த முறை ஏசியா கப் இந்திய அணி தான் வெற்றி பெறும் என்னை பொறுத்த வரைக்கும். பாகிஸ்தான் அணி கடுமையாக, ரொம்ப ரொம்ப கடுமையாக போராடினா மட்டும்தான் ஏதோ ஒரு சான்ஸ் கிடைக்கும் நான் நினைக்கிறேன். ஆனால் என்னோட வாக்கு பார்த்தீங்கன்னா, பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வெற்றி அதிகமாக இந்திய அணிக்கு தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Misbah ul Haq பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் தலைவன் என்னதான் பாகிஸ்தான் முன்னாள் கேப்டனாக இருந்தாலும் இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காருங்க. ஆமாங்க, ஏன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸில் மொத்தமே 6 போட்டியில் 6மே வெற்றி பெற்றிருக்காங்க. சூப்பர் 8 சுற்றில் வெற்றி பெற்றாங்க, அப்புறம் சூப்பர் 4 சுற்றில் 3க்கு 3 வெற்றி பெற்றிருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரே ஒரு போட்டிங்க வர சண்டே, அதாவது நாளைக்கு India versus Pakistan final, Asia Cup final. கண்டிப்பாக அதில் வெற்றி பெற்றால் மட்டும் போதும் இந்திய அணிக்கு கோப்பைங்க. ஏன்னா பாகிஸ்தான் அணி பாஸ்ட் பவுலர் அஃப்ரிடி கூட ஆல்ரெடி சொல்லியிருந்தார், இந்த முறை நாங்கள் ஃபைனலுக்கு வந்தால் கண்டிப்பாக இந்தியாவை வீழ்த்துவோம், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவர் சொல்லியிருந்தார். பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி முடிவுகள் வருது. மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் ஃபைனல் யார் வெற்றி பெறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே போல் 41 ஆண்டு ஏசியா கப் வரலாற்றில் இது வரைக்கும் India Pakistan Asia Cup final மோதந்தே கிடையாது. ஏன்னா ஓடிஐ ஃபார்மேட் விளையாடிருக்காங்க, T20 format விளையாடிருக்காங்க, ரெண்டுத்துலையுமே இது வரைக்கும் ஃபைனலில் ரெண்டு அணியுமே மோதந்தே கிடையாதுங்க. 41 வருஷம் அப்புறம் அதை வரலாற்றில் முதல் முறையாக மோதுறாங்க. கண்டிப்பாக இதே ஒரு பெரிய வரலாறு. கண்டிப்பாக இந்த வரலாறு வெற்றி யார் படிப்பாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியிலே, ரசிகர் மத்தியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க யார் வெற்றி பெறாங்க ஏசியா கப் இந்த முறை 2025 ஏசியா கப் T20 யார் வெற்றி பெறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்தியா பாகிஸ்தான் ஃபைனல் போயிருக்காங்க, யார் ரொம்ப எப்படி சொல்லுது, ரொம்ப எதிர்பார்ப்பை நோக்கி மேட்ச் போயிட்டுருக்கு. உங்களோட கருத்து, உங்களோட ஆதரவு யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.